தன்னனை போடுங்களேன், தன்னனை போடுங்க. தன்னை நானே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தன்னை நானே தானே நன்னே தானே நானே தானே நன்னே.
தன்னை நானே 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 தன்னை நானே நானே நன்னே தன்னை நானே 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 தன்னை நானே நானே நன்னே.
கல்லு கட்டி நெய்க்கணரம் கவுரு ஓடும் மரம், கல்லு கட்டி நெய்க்கணரம் கவுரு ஓடும் மரம், முத்து பல்லு மணியசாமி மின்ன நின்று சுமந்தாரும், முத்து பல்லு மணியசாமி மின்ன நண்டு சுவமுந்தரும்.
அப்படி தன்னை நல்ல நானே நன்ன தன்னை நன்ன நன்ன தான நன்ன நானே நன்ன தன்ன நன்ன நன்ன.
ஆள நல்ல இளவுதிரும் அதுக்கு மேலே பூவதிரும், ஆள நல்ல இளவுதிரும் அதுக்கு மேலே பூவதிரும், பூவெடுத்து பூசை செய்யும், பூவெடுத்து பூசை செய்யும் பொண்ணு நல்ல மினிய சாமி.
தன்ன நன்ன நானே நன்ன தன்ன நன்ன நானே நன்ன தான நன்ன நானே நன்ன தன்ன நன்ன நன்ன.
பெத்தனாச்சி அம்மாளுக்கும் பெருமை இல்லை கோவீரம்மா வாராள பெத்தனாச்சி வரணக சலையம்மா.
தன்ன நன்ன நானே நன்ன தன்ன வால நன்ன நானே நன்ன தான நன்ன நானே நன்ன தன்ன வால நன்ன நானே நன்ன.
பெரிய அம்மா திருககளி பேர் பொங்கான ரத்னகிளி வந்துருவா பெத்தனாச்சி வரங்குடு பாலிங்க தங்கம்.
தன்ன நன்ன நானே நன்ன தனன தன நன்ன நன்ன தான நன்ன நானே நன்ன தன நன்ன நானே நன்ன.
வடக்காத்த வண்ண கிளி வரங்கொடுக்கும் செல்ல கிளி பெத்தனாச்சி என்ற கிளி பேருலங்குது மாந்த நகரு.
தன்ன நன்ன நானே நன்ன தன நன்ன நானே நன்ன தான நன்ன நானே நன்ன தன நன்ன நானே நன்ன.
பூமணக்கும் பெத்தனாச்சி போய் துளங்கும் மீனா வாமனக்கும் மீனாட்சி வந்து அருள் புரிவாளாம்.
தன்ன நன்ன நானே நன்ன தன தான நன்ன நானே நன்ன தான நன்ன நானே நன்ன தன தான நன்ன நானே நன்ன.
தெம்பவேதி பிறந்தவம்மா தேன்மொழியா பெத்தனாச்சி வரணக சாலையிலே வந்து குடிய இருந்தவள.
தன்ன நன்ன நானே நன்ன தன தான நன்ன நான நன்ன தான நன்ன நான நன்ன தனன தான நன்ன நான நன்ன.
ஐயனோட தங்கையம்மா அமைஞ்சதோரு லிங்கமம்மா. ஐயனோட தங்கையம்மா அமைஞ்சதோரு லிங்கமம்மா. நடுவேற கோவிரம்மா, நடுவேற கோவிரம்மா, அங்க நாகம் போல இருக்குதம்மா.
தன்ன நன்ன நான நன்ன தனன தான நன்ன நான நன்ன தான நன்ன நான நன்ன தனன தான நன்ன நான நன்ன.
ஊருக்கு தம்பரம்மா ஒய்யார கோவிரம்மா, கொஞ்சங்கிளி பெத்தனாச்சி, கொஞ்சங்கிளியாம் பெத்தனாச்சி, குறைதீக்க வருவாளம்மா.
தன்ன நன்ன நான நன்ன தனன தான நன்ன நான நன்ன தன்ன நன்ன நான நன்ன தனன தான நன்ன நான நன்ன.
கங்கலாத கோவிரம்மா நம்ம களைச்செழுவி இருக்குதம்மா. கங்கலாத கோவிரம்மா களைச்செழுவி இருக்காளம்மா. மேலும் அந்த ஊருக்கு தான் வருவாள பெத்தனாச்சி அம்மா.
தன்ன நன்ன நான நன்ன தனன தான நன்ன நான நன்ன தான நன்ன நான நன்ன தனன தான நன்ன நான நன்ன.
வாராளம்மா பெத்தனாச்சி வரணக சலையம்மா. வாராளம்மா பெத்தனாச்சி வரணக சலையம்மா. வேட்டு சத்தம் கேக்குதம்மா, அவ வேடிக்கைய பாருங்கம்மா.
தன்ன நன்ன நான நன்ன தனன தான நன்ன நான நன்ன தான நன்ன நான நன்ன தனன தான நன்ன நான நன்ன.
கடற்கரையா ஓரமம்மா, கடற்கரையா ஓரமம்மா, அவ தீர்த்தமாடி வரலம்மா. கடற்கரையா ஓரமம்மா, அவ தீர்த்தமாடி வரலம்மா. தங்கு மாடம் வந்திருக்க மாதிரி தகுந்த சுகமும் தருவாளம்மா.
தன்ன நன்ன நான நன்ன தனன தான நன்ன நான நன்ன தான நன்ன நான நன்ன தன தான நன்ன நான நன்ன.
தங்க நல்ல சப்பிரமா அவ சன்னதியம் வரலம்மா. தங்க நல்ல சப்பரமேற சால வெளியும் வரலம்மா. வரணக சலையில வார வழிய பாருங்கம்மா.
தன்ன நன்ன நான நன்ன தனன தான நன்ன நான நன்ன தான நன்ன நான நன்ன தனன தான நன்ன நான நன்ன.
வெள்ளி நல்ல சப்பிரமா, வெள்ளி நல்ல சப்பிரமா, அவ வெளியேறி வரலம்மா. சப்பிரத்தில் குடியிருக்க, சப்பிரத்தில் குடியிருக்க சன்னதிக்கு வரலம்மா.
தன்ன நன்ன நான நன்ன தனன தான நன்ன நான நன்ன தான நன்ன நன நன்ன தனன தான நன்ன நன நன்ன.
தங்கு மாடம் வந்திருக்கா அவ தங்கி விளையாடி இருக்கா. தங்க மாடம் வந்திருக்கா அவ தங்கி விளையாடி இருக்கா. விளையாட்டு பிள்ளை போல அவ விளையாட்டு பிள்ளை போல நமக்கு வாலி சொல்ல வந்திருக்கா.
அப்படி தன்ன நன்ன நன நன்ன தனன தான நன்ன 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 தான நன்ன நன நன்ன தனன தான நன்ன நன நன்ன.
மாறி அழகப்பாரு மாறி மணிச்சலங்க சோக்கப்பாரு. சோக்கு நல்ல நடையழகி மாறி சோக்கு நல்ல நடையழகி மாறி சொக்கரங்க பெரழகி.
தன்ன நன்ன நன நன்ன தன தான நன்ன நன நன்ன தான நன்ன நன நன்ன தனன தான நன்ன நன நன்ன.
கத்தி போல மூக்கழகி மாறி கமரி மான் சொல்லழகி கமரி மான் சொல்லழகி. செந்திருக்கம் பொட்டழகி மாறி செந்திருக்கம் பொட்டழகி மாறி செந்தமர வடிவழகி.
அப்படி தன்ன நன்ன நன நன்ன தனன தான நன்ன நன நன்ன தான நன்ன நன நன்ன தனன தான நன்ன நன நன்ன. குலா ஓட்டானே அம்மா மேலே வலிக்கையில்.